சொல்ல போற விஷயம் கொஞ்சம் விவகாரமான விஷயம்தான், இருந்தாலும் நான் சிரிச்சுக்கிட்டே சொல்றேன், நீங்களும் சிரிச்சுக்கிட்டே கேளுங்க. உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்போ இந்த விஷயத்த கொஞ்சம் சீரியஸா அசை போட்டு பாருங்க. இப்ப சொல்ல போற இந்த தியரிக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆதாரம்லாம் இல்லப்பா. ஆனா இந்த விஷயத்த நம்புறதுக்கான காரணம் ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா காரணம் தோரணமா தொங்குது. அமேசான் காடுகள்ல எவ்வளவு மரங்கள் இருக்குமோ அவ்வளவு காரணங்கள் இந்த விஷயத்தை நம்புறதுக்கு இருக்குது. இப்போ அடுத்தவன் வீட்டுல 1000 பிரச்சனை, அடிதடி பிரச்சனை, கொலை பண்ணிக்கிறாங்க, சாவடிச்சுக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுல நம்ம ஜாலியா ஹாயா உட்காந்து அதை வேடிக்கை பார்க்கறது, நம்ம வீட்டுல நம்ம சந்தோஷமா இருக்கிறது ஒரு லாஜிக் இருக்கு. ஏன்னா பிரச்சனை அவன் வீட்டுல நடக்குது. ஆனா நம்ம வீட்டுக்குள்ளேயே வெட்டு குத்து கொலைன்னு ரத்தம் தெறிக்க எல்லா இடத்துலையும் ஒரு இடம் விடாம இத்தனை நாளா இல்லாம இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல எல்லா இடத்துலையும் வெடிக்குதப்பா. அப்படி இருக்கிறப்போ அடுத்தவன் வீட்டுக்கு போயிட்டு அங்கே ஜாலியா ஒருத்தன் ஆடி பாடிக்கிட்டு இருக்கான்னு வச்சுங்களேன், அவன் பிரச்சனையை பத்தி பேசுறான், இங்க நம்ம பிரச்சனையை பத்தி பேசவே இல்லை. அப்படின்னா இது எங்கேயோ லாஜிக் இடிக்குது இல்லை, குழப்பமா இருக்கா? இதுக்கே குழம்பிட்டா எப்படி? இன்னும் ஏகப்பட்டது உள்ள இருக்கு, கூட கொஞ்சம் குழப்பவா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. இந்தியாவில் இருக்க ஸ்டேட்லயே பாஜகவை தண்ணி குடிக்க வைக்கிற ஸ்டேட்னா ஒரு 3 ஸ்டேட்டு சொல்லலாம், 3 இல்லை 4 சொல்லலாம். ரீசெண்டாக ஒரு ஸ்டேட் இப்போதான் உள்ள ஜாயின் பண்ணியிருக்கு. இந்த 4 ஸ்டேட்டை நினைச்சு பாஜக நடு மண்டையில கொட்டிக்கிட்டு தெரியுது எந்நேரமும். இதை எப்படி சமாளிக்கிறது இவங்களை அப்படின்றது அவங்களுக்கு புரியல. ஏன்னா அவங்களும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டாங்க. இந்த இடத்துல அவங்க நினைச்ச அளவுக்கு அவங்களால வளரவே முடியல, கடைசி வரைக்கும் வளர முடியல. இந்த வறண்ட பூமியா இருக்கும் மயில அந்த மாதிரி இருக்கிறாங்க இந்த 4 ஸ்டேட்ல. கடைசியா இருக்கிற ஸ்டேட்டு, 4வதா இருக்கிற ஸ்டேட்டு மணிப்பூர். அது இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ணது. ஜென்ம ஜென்மத்துக்கு மணிப்பூர்ல அந்த வடு மாறவே மாறாது, அவங்களும் மன்னிக்க போறதில்லை. இது இனிமே உள்ள போறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. வாழ்க்கை இனிமே இந்திய வரைபடத்தில் அவங்கள பொறுத்த வரைக்கும் மணிப்பூர்ன்ற ஒன்று கிடையவே கிடையாது. அவங்க அதை கவலைப்படவும் மாட்டாங்க. மூணாவதா இருக்கிற ஸ்டேட்டு வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்காலில் என்ன நிலைமையில பாஜக இது வரைக்கும் இருந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ரெண்டாவதா இருக்க இடம் கேரளா.
கேரளா கொடுக்குற கொடைச்சல்ல இருக்கிற, அதாவது அவங்க கட்சியில நின்று ஜெயிச்ச ஒரு எம்பியை, இத்தனைக்கு இணை அமைச்சராக இருக்கிற ஒரு ஆளு, அவங்கள எவ்வளவு பாடுபடுத்துறாப்புல அப்படின்றது நல்லாவே தெரியும். சொந்த கட்சியாலே எப்படி பண்ணா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால அது ஒன்று. ஃபர்ஸ்டில் இருக்கிற இடம் தமிழ்நாடு. இப்போ இந்த தமிழ்நாட்டை நினைச்சா இப்போதைக்கு எதுவும் நடக்கலை, பட் ஆனால் ஏதோ ஒன்று நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதுக்கான பிளான் அவங்க அழகாக பண்ணுவாங்க. மணிப்பூரை விட்டுருங்க, அங்கே என்ன நடந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். வெஸ்ட் பெங்காலுக்கு வருவோம். வெஸ்ட் பெங்காலில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு, அதாவது கொடூர கற்பழிப்புகள், கொலைகள் நம்ம நாட்டில் நம்ம பார்க்காததெல்லாம் கிடையாதுப்பா. நம்ம நாட்டில் எங்கேயுமே கிடையாது. நமக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக நிர்பயான ஒரு பேர் வச்சா கடுமையான சட்டம்னு சொன்னோம். கடைசியில் அந்த நிர்பயா கேஸில் இன்வால்வ் ஆனவனுக்கு நாம் தையல் மிஷின் கொடுத்து அனுப்பி வச்சோம். நல்லா இரு ராஜா, நம்ம இதை செஞ்சோமா இல்லையா? அதுக்கப்புறம் அது ஹத்ராஸ் இருக்கு, உன்னாவ் இருக்கு, இன்னும் இப்போ ரீசண்டாக இந்த கொல்கத்தா நடந்துச்சு இல்லையா? இந்த கொல்கத்தாவுக்கு அடுத்து இப்போ ஒரு 15 நாள்ல கிட்டத்தட்ட ஒரு 23 பெரிய கேஸ், அதாவது ப்ரொட்டஸ்டான கேஸ், ரேப்பு அண்ட் மர்டர்ஸ் நடந்திருக்கு. இதுல முக்கியமான ஒரு விஷயம், ஒரு மகாராஷ்டிரா மும்பையில் ஸ்கூல் பொண்ணுன்னு சொல்ல முடியாது, குழந்தை, அது 3 வயசு 4 வயசு குழந்தை, வாட்ச்மேனு என்னமோ பண்ணியிருக்கான். இதே மாதிரியான ஹாஸ்பிட்டல் இன்சிடென்ட்டே ஜோத்பூர்ல நடந்திருக்கு. 14 வயசு பொண்ணு, பட் ஆனால் கொலை பண்ணலன்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 பேர் சேர்ந்தாப்புல கேங்கு கூட்டமாக சேர்ந்து கும்மி அடிச்சது. இது இல்லாமல் பெங்களூர் கேஸ் ஒன்று இருக்கு. இங்கே இது யூபியில் டாக்டர் வந்து கூட சேர்ந்துக்கிட்டு 2-3 பேர். இது இல்லாமல் அதே யூபியில் நர்ஸு வீட்டுக்கு போகிறப்ப 30 வயசு நர்ஸ், அடுத்த நாளே இது நடந்தது, அந்த நர்ஸை கொண்டுட்டாங்க. அதுவும் கேங் ரேப் தான். பட் ஆனால் இவ்வளவு விஷயங்கள் நம்மளை சுற்றி நடக்கிறப்போ இந்த ஒரு விஷயம் பயங்கரமாக எரப்டாச்சு, கொல்கத்தா மேட்ரு. இப்போ அந்த போராட்டம் எந்த அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்னா, மம்தா பானர்ஜி ரிசைன் பண்ணணும். பட் அங்கே இருக்கிற சிச்சுவேஷனுமே அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இந்த இடத்துல ஏதோ ஒரு சம்பவம் எங்கேயோ இருக்குது, யாரோ யாரையோ காப்பாத்துறாங்க, அது கண்டிப்பா தெரியுது.
அது கவர்மெண்ட்டே, மம்தா பானர்ஜியோட கவர்மெண்ட்டே காப்பாத்துதுன்றது தெரியுது அவங்க இப்போ. ஆனால் அவங்க அதை வந்து எந்த அளவுக்கு பார்த்துட்டான்னு தெரியல. ஆனால் அவங்க அப்பயே சிபிஐ எனக்கு என்கொயரி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, யார் வேணாலும் பண்ணட்டும்ட்டாங்க. சிபிஐ என்கொயரி போயிட்டு இருக்கு, என்ன பிரச்சனைன்னு தெரியுது. இப்போ வந்திருக்க அனௌன்ஸ்மெண்ட் படி மம்தா பானர்ஜி அவங்கள தப்பு பண்ணவங்கள ஒரே வாரத்தில் தூக்கில் போட்டு பனிஷ்மெண்ட் பண்ற லெவலுக்கு கொண்டு போவோன்ட்டாங்க. ஆரம்பத்துலேருந்தே மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க, போலீஸும் சொல்லியிருக்கு, எல்லாரும் சொல்லியிருக்காங்க, அந்த கொலையில ஒரு ஆள் தான் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்ட்டு. பட் ஆனால் அத்தனை பேரும் சொன்னது, எல்லாரும் சந்தேகப்பட்டது, இன்னமும் அவங்க சொல்றது நம்ப முடியாம இருக்கிறது என்னன்னா அது ஒரு ஆள் கிடையாது, மேபி இது வந்து கூட்டமாக 2-3 பேர் சேர்ந்து பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் சிபிஐ சுப்ரீம் கோர்ட்டுமே சொல்லிருச்சு இது ஒரு ஆள் தான். இதை ரொம்ப கிளாரிட்டியா எடுத்து எல்லா இடத்துலையும் சொன்னாங்க. பட் நம்மளால நம்ப முடியல. ஏன் நம்ப முடியலன்னா அந்த அங்கே இருந்து அங்கே நடந்த விஷயங்கள், அந்த பிரின்சிபல் இருந்தாப்புல பார்த்தீங்களா, அந்த பிரின்சிபல் அதை சூசைடுன்னு சொன்னது. அந்த பிரின்சிபல் இங்க மம்தா பானர்ஜிக்கு க்ளோஸ். ஆக்சுவலி இப்படிதான் அந்த சர்க்கிள் வந்து நின்றுருக்கு. ஒருவேளை அந்த பிரின்சிபலை காப்பாத்துறதுக்காக மம்தா பானர்ஜி எதுவும் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா இந்த சஞ்சய் ராய்க்கு மம்தா பானர்ஜிக்கு என்ன சம்மந்தம் இல்லை. ஆனா சஞ்சய் ராய்க்கு கமிஷனர் ரேஞ்சுக்கு கான்டாக்ட் இருந்திருக்கு. அவன் உள்ளுக்குள்ள எப்படி இருந்திருக்கான், யார் யாருக்கு எப்படி உதவி இருக்கான், அவனை கண்டு ஏன் மற்றவங்க வந்து இவ்வளவு தூரம் பதறாங்க அது தெரியல, அது வேற. ஆனா மம்தா பானர்ஜி இன்வால்வ் ஆனது அவங்க உள்ளுக்குள்ள ப்ரொட்டஸ்ட் எல்லாம் போயிட்டு யாருக்கா ப்ரொட்டஸ்ட், அதான் அந்த இதெல்லாம் போனாங்க, ரேம்ப் வாக் மாதிரி நினைச்சிட்டு அவங்க மாட்டுக்கு நட்டப்பயணம்லாம் போனாங்க. பட் யாரை எதிர்த்து போனாங்க, எதுக்கு போனாங்க, அதை பற்றிலாம் நமக்கு எதுவும் தெரியல, அது அவங்களுக்கே தெரியுமான்றதும் தெரியல. பட் இது அத்தனையும் சேர்த்து மம்தா பானர்ஜி இப்போ கையில் கொண்டாந்து சிக்கலில் கொண்டாந்து விட்டுருக்கு. அப்படியே இந்த பக்கம் வருவோம். நான் சொன்னது எதுக்கு சொன்னேன்னா, இந்தியாவில் எல்லா இடத்துலையும் இதே மாதிரி சம்பவங்கள் நடக்கலை, நடந்துகிட்டு இருக்கு. வெறும் இந்த 15 நாள்லையும் நடந்திருக்கு, இனிமேலும் நடக்கும். இது வரைக்கும் ரிஜிஸ்டர் ஆகாத கேஸ்லாம் ரிஜிஸ்டர் ஆகுது, இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிஜிஸ்டர் ஆகுது. அப்படியே இந்த பக்கம் இப்போ ரீசெண்டாக ஒரு பொண்ணு நார்த்தில் தான் ஆட்டோவில் ஏறி, ஒரு 19-20 வயசு பொண்ணு ஆட்டோவில், அதுவும் எப்படி ஆன்லைனில் புக் பண்ண ஆட்டோவில் ஏறி போயிருக்கு. அந்த பொண்ணு ஏன்னா பார்த்து குடிக்க தண்ணி கொடுத்துருக்கான், தண்ணி கொடுத்தா அந்த பொண்ணு மயக்கமாயிடுச்சு. காட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சு அவன் முடிச்சிட்டான். காட்டுக்குள்ளே கொண்டு அதுக்கப்புறம் முடிச்சு பார்த்ததுக்கப்புறம் அந்த புள்ள கடந்தது. அதுக்கப்புறம் போலீஸுக்கு ஃபோன் போட்டு இப்போ அதை தேடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்டது நிறைய நடக்குது, எல்லா இடத்துலையும் நடக்குது.
ஸோ ஒரு விஷயம், ஒரே இந்த மாதிரி விஷயம் இங்கே மட்டும்தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி எடுத்து கொண்டு போயிட்டா நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம். இது கொல்கத்தாவில் என்ன ஸ்டேஜில் இப்போ இருக்குன்னா, மம்தா பானர்ஜி ரிசைன் பண்ணணும். ஒரு வேளை மம்தா பானர்ஜிக்கு நெருக்கடி ஏற்பட்டு ரிசைன் பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துக்கு அவங்களால மறுபடியும் வரவே முடியாது. திரிணாமுல் காங்கிரஸோட அழிவு அங்கே ஆரம்பம். நல்லா தெரிஞ்சு. அடுத்து அப்படியே இந்த பக்கம் கேரளாவுக்கு வர்றோம். கேரளாவுக்கு வர்றப்போ அங்கே இப்போ ரீசண்டாக ஆக்சுவலி இந்த கேஸு 2019லேயே வந்துருச்சு, 17ல் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். I think 17ஆ 19ஆன்னு தெரியல, hema committee report. பட் அப்போ எந்த ஒரு ஆக்ஷனும் யாரும் எங்கேயும் எதுவுமே எடுக்கல. இவ்வளோ பெரிய ஒரு பெரிய பிரச்சனையாக அது வரல. ஏன்னா எந்த அளவுக்கு போயிருக்குன்னா போக்சோ போடுற அளவுக்கு இண்டஸ்ட்ரி, அதாவது கேரளா இண்டஸ்ட்ரியை ஒரு ஜென்யூன் இண்டஸ்ட்ரியை எல்லாரும் நினச்சிக்கிட்டு தான் இருக்கிற அத்தனை பேர் ஜென்டில் மேன். ஆனால் உள்ள இவங்கள மாதிரி சாக்கடை ஒருத்தனுமே இல்லைடா. அதான் சொல்லுவாங்க இல்லை, இந்த இது புத்தகம் தூக்குறவங்கலேருந்து பூசாரி வரைக்கும் அத்தனை பேரையும் தீவிரவாதியாக மாற்றி வச்சிருக்கான்ட்டு. அதே மாதிரியே அங்கே இருக்கிற அத்தனை பேரும் கிளவியாக இருந்தாலும் விட மாட்டாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க கேரளா இண்டஸ்ட்ரியை பற்றி. அது ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக இப்போ வயநாட்டில் ஒரு இது வந்துச்சு, லேண்ட்ஸ்லைடு வந்துச்சு, நிலச்சரிவு. அந்த நிலச்சரிவை விட பயங்கரமான ஒரு சரிவை கேரளா கவர்மெண்ட்டு கொடுத்துருக்கு. உள்ளுக்குள்ள ஸ்டேட்டுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை. ஸ்டேட் ஆல்ரெடி ஏகப்பட்ட சிக்கலுக்குள்ள இருக்கு, ஃபினான்சியல் சிக்கலுக்குள்ள ஏகப்பட்டது இருக்கு. வெளியில தெரியாம கௌரவமா மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க வேலை பார்க்குற அரசாங்க ஊழியர்கள் கூட சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல தான் கேரளா தொங்கிட்டு இருக்கு. ஆனா இப்போ மறுபடியும் இந்த இஷ்யூவை கொண்டாந்து உள்ள தூக்கி வைக்கிறாங்க. இது பூதாகாரமா வெடிக்குது. இதுவும் எங்க போய் நிற்கும்னு கேட்டீங்கன்னா ஒரு பெரிய போராட்டம். ஏன்னா ஒட்டுமொத்த அந்த அம்மா AMMA அம்மா அப்படின்ற அந்த கேரளா அந்த நடிகர் சங்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த நடிகர் சங்கத்தையே பிரிச்சுட்டாங்க. இல்ல நடிகர் சங்கம் இல்லை இப்ப. இது ஒரு பெரிய சென்சேஷனல் இஷ்யூவா ஆல் ஓவர் இந்தியா இஷ்யூவா மாறிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லட்டா, இதே மாதிரி இப்ப ஏற்கனவே கொல்கத்தால சொன்ன மாதிரி கேரளாலையும் எல்லா இண்டஸ்ட்ரியிலையும், அது கோலிவுட்டா இருந்தாலும் சரி, டோலிவுட்டா இருந்தாலும் சரி, மாலிவுட்டா இருந்தாலும் சரி, பாலிவுட்டா இருந்தாலும் சரி, எந்த இண்டஸ்ட்ரியை எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்த பிரச்சனை எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இருக்குது, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இருக்குது. இந்த கமிட்டி கொடுத்த அதே ரிப்போர்ட் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே கொடுத்த ரிப்போர்ட்.
இதே மாதிரியே எல்லா ரிப்போர்ட்டும் உள்ள கொடுத்துருக்கு. அப்போ இந்த பிரச்சனைகள் யாரும் எங்கேயும் பண்ணலை. இன்ஃபேக்ட் அந்த பிரச்சனைக்கு ஆக்ஷன் எவனும் எடுக்கல. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி ஒரு கமிட்டி எல்லா ஸ்டேட்லையும் வச்சா அத்தனை ஸ்டேட்லையும் இதே பிரச்சனை வெளியில வரும், வாய் கூசுற அளவுக்கு வரும், கண்டிப்பா வரும், வராம இருக்கவே இருக்காது. ஸ்ட்ரிக்டான துறையிலேயே அப்படி இருக்கிறாங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ஃபிட்டான துறையிலேயே இதுக்கு கண்டிப்பா அதெல்லாம் ஏகப்பட்டது உள்ளுக்குள்ள இருக்கும். அத்தனை பேரும் சிக்குவாங்க, ஒரு துறை மட்டும் கிடையாது. கேரளா மட்டும்தான் இப்படியான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏதோ மற்ற இண்டஸ்ட்ரி எல்லாம் ரொம்ப உத்தம புருஷன் ஏகபத்தினி விரதங்க மாதிரிலாம் யாரும் நினைச்சிட வேண்டாம். அத்தனை பேரும் இந்த வேலையை பார்த்துருப்பாங்க, பயங்கரமாகவே பார்த்துருப்பாங்க. பட் ஆனால் இப்போ ஏன் இங்கனுக்குள்ள ஒரு நெருக்கடி? கர்நாடகா பற்றி சொல்லவே வேண்டாம். கர்நாடகா இதுக்கு முன்னாடி அவங்க கையிலேருந்து மாறி மாறி இருக்கு. இப்போ இனிமே இருக்கக்கூடாதுன்ற ஒரே ஒரு கருத்து, அவங்க நேராக சிஎம்ஐயே அட்டாக் பண்ணிட்டாங்க. சிஎம் அங்கே உள்ள அந்த குடைச்சலுக்கு உள்ள போயிட்டு இருக்கு. இது அத்தனைக்கும் காரணம் யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இங்க இவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, இவ்வளவு உள்நாட்டுக்குள்ள கிட்டத்தட்ட இதுவும் ஒரு போர் தான், இல்லாம கிடையாது. நமக்குள்ளேயே நடக்கிற ஒரு நம்மளை நாம காப்பாத்திக்கிற ஒரு போர். ஏன்னா என் புள்ள உள்ள போயிட்டு இப்ப வெளியில போயிட்டு வீட்டுக்கு வருமான்னு தெரியலையே. எவ்வளவு பேர் பத்தவங்க வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு அலையிறாங்க. எவ்வளவு பிரச்சனை நாட்டில் இருக்கிற ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல இப்ப எமோஷனல் பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையா இருக்கு. வேற யாருக்கு எந்த பிரச்சனையும் இதுக்கு முன்னாடி நம்ம பேசிக்கிட்டு இருந்த காரணங்கள் வேற. ஃபார் எக்ஸாம்பிள், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹிண்டன்பர்கை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், அதுல இருந்த ஊழலை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், அதானியை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், இவங்க செபியை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், இன்னும் இவங்க செஞ்ச அங்க பீகார்ல இடிஞ்சு விழுந்த பாலங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், எவ்வளவோ பேசிக்கிட்டு இருந்தோம். ஆல் ஓவர் இந்தியா ஒட்டு மொத்தமா, அதாவது என்டையரா அந்த எதிர்கட்சிகள் அங்க பார்லிமெண்ட்ல நடக்கிற அந்த விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். பட் இப்ப எந்த விஷயத்தையுமே பேசாம அவங்க அவங்க உங்களுக்கெல்லாம் ஒரே பிரச்சனை இருக்கிறதால உங்களுக்கெல்லாம் பிரச்சனை, உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையை கொண்டாந்து கொடுக்குறேன் இருக்கலாம் இல்லைங்களா? லாஜிக்கல். ஏன்னா இப்ப அந்தந்த இடத்துக்கு வந்து உட்கார்ந்துனா இப்ப எவன் இப்ப நினைச்சு பாருங்க, ஒரு 25 நாளா வேற எவனும் எந்த பிரச்சனையை பத்தியும் பேசுறது இல்லை. வேற எந்த பிரச்சனையும் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி பேச முடியாத அளவுக்கு கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. இதுக்குள்ளே கூட்டமா இருக்குல்ல, கொஞ்சம் கேப்பு கிடைச்சா நம்ம தூரமா இருக்கிறத பார்க்கலாம். கூட்டமா இதுக்குள்ளே வந்து அடைச்சிட்டாங்க, என்னால இதுக்குள்ளேயே மூச்சு விட முடியல, இதுலயே எனக்கு டைம் போகுது. ஒண்ணு இல்லை, என்டையர் இந்தியாவில் இருக்க யூடியூபர்ஸும் ஏன் சேட்டலைட் சேனலுமே அந்த கொல்கத்தா இஷ்யூவை பத்தி பேசி ஒரு நாளைக்கு ஒரு 10 வீடியோனாலும் அதை பத்தி பேசாம கிடையாது. ஒவ்வொரு சேனலும்.
அவங்க அத்தனை பேரை மாறி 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 இதை பத்தி மட்டுமே தனித்தனியா பேசிட்டு இருக்காங்க. பட் இதுக்குள்ள என்ன சொல்யூஷன்ஸ்? அதுக்கு அதாவது நம்மள அந்த கீப் ஆன் அந்த என்கேஜிங்லேயே வச்சிருக்காங்க எல்லாத்தையும். எந்த ஒரு பிரச்சனையுமே டப்புன்னு முடிக்கிறதா இருந்தா முடிச்சிடலாம். இது ஒட்டு மொத்தமா ஒரு கனெக்ஷன். யாரும் எதை பத்தியும் பேசக்கூடாது. அவன் அவன் என்னைய பத்தி எவனும் பேசக்கூடாது, மறந்துடணும். நம்மளை பத்தி அவனுக்கு ஞாபகமே இருக்கக்கூடாது. அவன் அவங்க இதுக்கு கடந்துக்கிட்டு சாப்பிடும். ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் மாயம் பத்தியெல்லாம் அந்த பிரச்சனையும் மறந்தாச்சு. இங்க லோக்கல்ல அவங்களோட பேரையும் கெடுத்தாச்சு. இப்போ அந்த மம்தா பானர்ஜி எவ்வளவு தூரம் சொல்றாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனா அவங்க சொல்றதுல ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்பிக்கை வருதா? இப்ப பினராயி விஜயன்னு சொல்றாரு, யாராச்சும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாங்க ஆக்ஷன் எடுப்போம், நாங்க கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்போம். ஆனா யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே. பட் அதுக்கு ஏதாச்சும் ஒரு அவர் மேல நமக்கு நம்பிக்கை வருதா? வரல. ஏன்னா அவங்க பண்ண காரியங்கள் அப்படி. எவனை எங்க தட்டினா எப்படி ஆகுன்றது நல்லா தெரிஞ்சு. அடுத்து அவங்க வரப்போறது தமிழ்நாட்டுக்கு தான். இங்கேயும் எதையாச்சும் ஒண்ணு செய்யலாம்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல எதை தொட்டா வெடிப்பாங்கன்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. அநேகமா அந்த கலவரத்தை, ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் பார்த்தேன், திருநெல்வேலியில அந்த வக்பு வாரியத்துக்கு சொந்தமான ஒரு இடங்கள் 2000 குடும்பங்கள், அது எப்படி 7 தலைமுறை சொத்து, அது எப்படி இந்துக்களோட 7 தலைமுறை சொத்து வக்பு வாரியத்துக்கு சொந்தம்னு சொல்லலாம். உள்ள போய் பார்த்தா இந்த கேஸ் ஏற்கனவே கோர்ட்டுக்கு போயிருக்கு. கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த இடத்துல ஒரு இந்து நீதிபதி உட்கார்ந்துருக்காரு. அந்த இந்து நீதிபதி இது வக்பு வாரியத்துக்கு சொந்தமான இடம் தான், இதை வச்சு வேற யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, இது அவங்களுக்கு சொந்தம்னு ஒரு இந்து நீதிபதி சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனா இப்ப மறுபடியும் கொஞ்சம் கூட ஆதாரமே இல்லாம மறுபடியும் அந்த பிரச்சனையை கிளப்பியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயத்தை கிளப்புறதுக்கு தயாரா இருக்காங்க. இது எல்லாத்தையும் முடிக்கணும்னு மனசு இருந்தா வெறும் ஜஸ்ட் ஒரு மாசம், ரொம்பலாம் வேண்டாம், அந்தந்த பிரச்சனைலாம் ரொம்ப ஈஸியா முடிச்சிடலாம். ஆனா இவங்க எதையுமே முடிக்கிற மாதிரி தெரியல. நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்துல ஃபோக்கஸ்டா கவனமா இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்த அடிச்சு நொறுக்கி அப்படியே வேற பக்கமா திருப்பி, நீ என்னடா இதை பார்க்குற, இதை முதல்ல பாடுற, அதுக்கப்புறம் நீ அங்கே வரலாம், அதுக்குள்ள அது வேற இடத்துக்கு போயிடும், மறைஞ்சு போய் காணாமலே போயிடும், நமக்கு அது ஞாபகமே இருக்காது. அந்த ஃபோர்ஸ்ல போகும்போது தான் எல்லாம் இருக்கும். இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்றது புரியுதா? இதுக்கு அத்தனைக்கு ஏதாச்சும் ஒரு கனெக்டிவிட்டி அங்கே எங்கேயாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கான காரணம், இதுக்கு ஆதாரம் கேட்டால் முடியாது. ஆனால் இது நம்புறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ தூரம் இருக்கும்? ஏன்னா இப்போ உக்ரைன்ல போயிட்டு ஐயா பயங்கரமா ஜோ பைடன் பண்றாரு, இந்த பக்கம் புடின் பேசுறாரு, நாங்க பேசுகிற மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணு. நம்ம ஊர்ல ஒரு ஊர்ல ஒரு பிரச்சனை இருந்தா இல்லை, ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பிரச்சனையும் இப்போ அங்கங்கே வெடிக்குது. இது வரைக்கும் இல்லாத மாதிரி இருக்கு. ஒட்டு மொத்தமாக ஏதோ ஒரு யுத்த பூமியில இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல், ஏதோ பீஸ்ஃபுல்லான ஒரு கண்ட்ரியில இருக்கிற மாதிரி ஃபீல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு பதபதப்பா ஒரு படபடப்பா எந்நேரமும் என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு நினப்புலையே உட்கார்ந்துருக்குறோம். மேபி அதுதான் பிளானா அப்படின்றதும் தெரியல. ஒரு வேளை அது பிளானாக இருந்தால் இப்படியெல்லாம் எங்கள் வாய் அடைக்கிறதுக்கு பதிலாக நல்லது பண்ணுறதுக்கு எதையாச்சும் ஒன்று யோசிச்சு எங்களையும் முன்னேற்றுங்க, நாட்டையும் முன்னேற்றுங்க முடிஞ்சா. இல்லாட்டி எங்களை எதுவும் செய்யாமலாவது இருக்கும். நன்றி.
Taste Daily. Taste the Daily.